இன்னைக்கு நம்ம மைதால பால் எடுத்த ஆல்வா கிண்டது பத்தி பார்க்க போறோம். கால் கிலோ மைதா மாவை சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் தண்ணீர் விட்டு கட்டியாக பிசைந்து கொள்ளவும். பிசைந்த மாவு மூழ்கும் அளவிற்கு தண்ணீர் விட்டு ஒரு அரை மணி நேரம் மாவை ஊற வைக்கவும். அந்த மாவை தண்ணீரில் நன்றாக அலசி பிசையும் போது பால் வெளியில் வரும். பால் வந்தவுடன் மைதா சக்கை பிசின் போல் வரும், அது தேவையில்லை. பின்பு பாலை ஒரு 7 மணி நேரம் புளிப்பதற்காக அசையாமல் ஒரு இடத்தில் வைக்கவும். செயற்கை கலர் சேர்க்கப்படுவது இல்லை, எனவே இயற்கையாக சர்க்கரையில் கேரமல் செய்வோம். கேரமல் செய்ய ஒரு 25 கிராம் சர்க்கரையை நன்றாக கருகும் அளவிற்கு வறுத்து, அதோடு சிறிது வெந்நீர் சேர்த்து கரைத்து வைக்கவும். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 1 கிலோ சர்க்கரையை அரை லிட்டர் தண்ணீர் ஊத்தி பாகு காய்ச்சி தொடங்கலாம். கம்பி பதம் ஒன்றும் தேவையில்லை, சர்க்கரை நன்றாக கரைந்து பிசு பிசுப்பு வண்டல் போதும். பின்பு சர்க்கரை பாகுடன் புளிக்க வைத்த மைதா பாலை மேலே நிற்கும் தண்ணீரை கொட்டிவிட்டு அடிப்பகுதியில் நிற்கும் பாகை மட்டும் சேர்த்து கிண்டத் தொடங்கவும்.
இத்துடன் பாகு நன்றாக சேர்ந்து வேக ஆரம்பித்தவுடன் அரை லிட்டர் கொதிக்கும் வெந்நீரை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்க்கவும். இதனுடன் ஏற்கனவே செய்து வைத்த காரமேலை சேர்க்கவும். நன்றாக வேக ஆரம்பித்துவிட்டது. இனி எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நன்றாக சூடாகி அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அல்வா கலவையில் சேர்க்க தொடங்கவும். எண்ணெய் ஊதும் பொழுதே முந்திரி பருப்பையும் சேர்த்து விட வேண்டும். எண்ணெய் சுழன்று வெளியும் வர வரை நன்றாக அடிபிடிக்காமல் கிளறினால் போதும், அல்வா ரெடி ஆகிவிடும். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.